பிரபல இயக்குனரான சுரேஷ் சங்கையா அவர்கள் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் ஒன்று வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்தில் தான் இவர் ஜார்ஜ் மரியான் அவர்களை வச்சு ஒரு படம் இயக்கி வந்துட்டு இருந்தார். இந்த ஒரு நிலையில் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. காக்கா முட்டை அப்படிங்கிற படத்தை இயக்கியிருந்த மணிகண்டன் அவர்களோட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணவர் தான் சுரேஷ் சங்கையா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாயின் கருணை மனு அப்படிங்கிற படத்தின் மூலியமா tamil இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகி இருந்தார். அந்த ஒரு படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருந்துச்சு. குறிப்பாக கிரிட்டிக்ஸ் அப்படிங்கிறது அந்த படத்துக்கு நல்ல விதமாகவே வந்திருந்துச்சு. அந்த படத்தை தொடர்ந்து அவர் சத்திய சோதனை அப்படிங்கிற ஒரு படம் இயக்கியிருந்தார். அந்த ஒரு படமும் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. அந்த படம் டைரக்டாக ஓடிடியில் வந்திருந்துச்சு. இந்த ஒரு படத்தை முடிச்ச கையோடையே மூணாவது படமாக ஒரு காமெடி படம் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு படம் ஏதோ ஒரு பிரச்சனையால் வெளியாகாம இருந்துச்சு. சரி, இப்படியே இருந்தால் கதைக்காகாது அப்படின்னு அவர் அடுத்து ஜார்ஜ் மரியான் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த படத்தில் யோகி பாபு அவர்களும் நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த ஒரு படம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் ஷூட்டிங்லாம் ஓவர் ஆகிருச்சு. படத்தோட இறுதிக்கட்ட பணிகள் போய்கிட்டு இருந்திருக்கு. இந்த ஒரு நிலையில அவருக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு மஞ்சள் காமாலையின் மூலியமா. இதற்காக அவர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்தாரு. இந்த ஒரு நிலையில அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா அந்த கடைசி படம் பண்ணும்போது ஜார்ஜ் மரியம் அவர்கள் கூட அவர் நல்லபடியாகவே ஜோவியலாக இருந்திருக்காரு. அண்ட் ஜார்ஜ் மரியம் அவர்கள் கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும் மாறி இருக்காரு. இந்த ஒரு நியூஸ் கேள்விப்பட்டு ஜார்ஜ் மரியம் அவர்கள் ரொம்பவே நொறுங்கி போயிருக்காரு. உண்மையிலேயே அந்த தம்பி ரொம்ப திறமையான தம்பி. அவரோட படங்கள் எல்லாமே அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இவ்வளவு சின்ன வயசுல அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவரை இழந்து வாழும் அவரோட குடும்பத்துக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் நேரடியாகவே போயிட்டு சுரேஷ் சங்கையா அவர்களுக்கு தன்னோட இறுதி அஞ்சலியை செலுத்தியிருக்காராமா. ரொம்பவே ஒரு நல்ல திறமையான இயக்குனர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிறது tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு துயரம் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்க ஆக்ட்ரஸ் கேப்ரியலா அவர்கள் ரீசெண்டாக அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டை சமீபத்தில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் இப்போ வாழ்த்துக்கள் குவிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. சுந்தரி அப்படிங்கிற சீரியல் மூலயமா இன்னைக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கவங்க தான் கேப்ரியலா. அந்த ஒரு சீசனோட முதல் பாகத்தோட வெற்றியை தொடர்ந்து இப்போ இரண்டாம் பாகம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் சுந்தரி சீரியல் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற தகவல் போய்கிட்டு இருந்துச்சு. டிஆர்பி சரியில்லாம தான் முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு முக்கியமான ரீசன் டிஆர்பி கிடையாதாமா. அந்த சீரியல் ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருந்திருக்கு. கேப்ரியலா அவர்கள் சமீபத்தில் ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்க. தொடர்ந்து இந்த நாடகத்தில் நடிக்க முடியாத சூழல், அவங்கள ரீப்ளேஸ் பண்ணிட்டு வேற யாரு போட்டாலும் கண்டிப்பாக நாடகம் நல்லா இருக்காது. அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு சீரியல் முடிவுக்கு வருது அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. கேப்ரியலா அவர்கள் தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணதை தொடர்ந்து அவங்களோட கொலீக்ஸும் சரி அவங்களோட ரசிகர்களும் சரி தொடர்ந்து அவங்களுக்கு வாழ்த்துக்கள் பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.